Hi my dear friends, நான் ஜோ. உங்களுக்கு இலகுவா ஆங்கிலம் எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லித்தர போகிறேன். எங்கிட்ட ட்விட்டர் இருக்குது, ஜிமெயில் இருக்குது, கூகுள் ப்ளஸ் இருக்குது, ஃபேஸ்புக் கூட இருக்குது. ஆனால் எனக்கு ஆங்கிலம் படிக்க தெரியாது. ஆங்கிலமா செம போறப்பா, அதை கண்டாலே புளியங்கா சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு நினைக்கிற பேருக்கு சிம்பிளாக ஒரு டிப்ஸ். நம்மள அதிகம் பேருக்கு தெரியும் Google Translator ஒன்று இருக்குது. அதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னு தெரியாத கன பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சிம்பிளாக நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கூகுள் குரோமுக்கு நான் போகிறேன். கூகுள் குரோம் எப்படி ஓப்பன் பண்ணுறேன்னு மட்டும் கேட்டுறாதீங்க. ஓகே, கூகுள் குரோமுக்கு போயிட்டோம்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு நான் டைப் பண்ண கூகுள் டிரான்ஸ்லேட் என்று டைப் பண்ணிட்டு பாருங்கள், என்டர் கீ அமர்த்துறேன். அமர்த்தினோடனே ஃபர்ஸ்ட்டுக்கு வர லிங்க்ஸு நிறைய லிங்க் வரும். தெரியும் தானே, கூகுள் தேடுத்தளம் தானே, அவனுக்கு வேறு வேலையில் கண்ட பாட்டுக்கு எல்லாத்தையும் தருவான். ஆனால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தங்களோட விஷயத்தில் ரொம்ப குறியாக இருப்பாங்க. கூகுள் டிரான்ஸ்லேட் தான் ஃபர்ஸ்ட்டுக்கு வரும். பார்த்தீங்கன்னா https translate.google.com அப்படின்னு சொல்லி வருது. அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னால் Google Translator வரும். இதுதான் 2016ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் இருக்கிற Google Translator. போக போக வடிவம் மாறலாம். ஆனால் அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு வந்து இப்போ ஆங்கிலம் என்னதுக்கு தெரியாது, அம்மாவுக்கு தானே உங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது. அப்போ நீங்கள் இதில் வந்து தமிழை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் தமிழ் தெரியலைன்னு சொல்லி சொன்னால் இதில் ஒரு சின்ன ஒரு முக்கோணம் மட்டும் கவுண்ட் இருக்குது பாருங்கள், அதில் கிளிக் பண்ணி தமிழை செலக்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் வந்து நீங்கள் தேவைன்னு சொல்லி சொன்னால் தேவையான ஹிந்தி படிக்கணுமா? நோ நோ, இப்போதைக்கு நாங்கள் ஆங்கிலம் படித்தா காணுமப்பா அப்படின்னு சொல்கிறீங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து அம்மா, அம்மா, அம்மாவுக்கு என்ன தமிழ்? மதர். ஓ மதர், இது தெரியாமல் போயிட்டு எனக்கு அம்மா கூடவா தெரியாமல் இருப்போம் நாங்க. சரி, இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஸ்பீக்கர் மாதிரி ஒரு வடிவம் ஒன்று இருக்குது, ஒரு சின்ன ஐக்கான் உண்டு.
Mother,
அதில் கிளிக் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் அம்மா பாருங்க, கூகுள் எவ்வளவு கெட்டிக்காரன்னு சொல்லி அதில் அம்மாவுக்கு மாதா, தாய் அப்படின்லாம் சொல்லலாம்னு சொல்லி எல்லாம் தந்திருக்காங்க.
mother.
ஓகே, என்ன பாஸ் நீங்கள் தமிழில் சொல்கிறீங்க, எங்களுக்கு இங்கிலீஷுக்கு தானே தமிழ் தேவை அப்படின்றீங்களா? ஓகே, என்ன இங்கிலீஷுக்கு உங்களுக்கு தமிழ் தேவை? ஓகே, இப்போ உதாரணத்துக்கு எனக்கு மாடு என்ன என்னென்னு தெரியணும். ஐயோ மாட்டுக்கு தமிழ் தெரியாதே. சரி, மாடு காவ் ஆட்டோ பாடுறா கூகுள்.
Cow.
Okay, அப்போ நாங்கள் தமிழில் தானே சொல்கிறோம், இங்கிலீஷில் தர முடியாதா என்று பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு முடியும். நான் உங்களுக்கு புதுசாக ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு இங்கிலீஷ் வசனத்துக்கு தமிழ் தெரியணும், என்ன செய்ய போகிறீங்க? இதில் போய் ஓகே எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஐயோ இதெல்லாம் சின்ன பிரச்சனைப்பா, கொஞ்சம் ஒரு நல்ல லிங்க் எடுப்போம். சரி, ஸ்போர்ட் அண்டா என்ன?
அப்போ நான் இதுக்கு போகிறேன். SPORT no Joy ORT sport. ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து பிள்ளையா சொல்லுது. ஏன் பிள்ளையா சொல்லுதுன்னா நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிற லாங்குவேஜ் வந்து தமிழ், இங்கிலீஷில் செலக்ட் பண்ணுங்கள். ஓகே, இங்கிலீஷை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்போர்ட் என்றால் விளையாட்டு. பாருங்க கூகுள்காரனுங்கிற தமிழை எப்படி கொள்றானுண்டு.
விளையாட்டு.
ஐயையோ, லகரம் இந்த அதுகளெல்லாம் வந்து லகரம் லகரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க தானே தமிழில், அதெல்லாம் மறந்துட்டாங்கப்பா. விளையாட்டுன்னு சொல்கிறாங்க, விளையாட்டுக்கு. ஓகே, அதை பற்றி நீங்கள் ஒரே பண்ண வேணாம். உதாரணத்துக்கு வேறொரு சொல்ல உங்களுக்கு தெரியுமா? ஃபேஷன். புதுசு ஏதாவது சொல்லுங்க பாஸ். வெஹிக்கிள் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், வாகனம். பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்குது வாகனத்தை. ஆனால் வெஹிக்கிள் என்று சொல்லி சொன்னால் வாகனம். கேபிட்டல் போட்டு எழுதினீங்கன்னு சொல்லி சொன்னால் சரியான எழுத்து வரும் என்று நான் நினைக்கிறேன். பரவாயில்ல, சின்ன சின்ன பிள்ளைகள் இருந்தாலும் வடிவா. ஓகே, இதாங்க விஷயம். இதை விட வேற ஒன்றும் சொல்லக்கூடிய மாதிரி இதில் இல்லை. இதில் உங்களுக்கு தமிழ் தெரியாட்டி இதில் தமிழை போய் தமிழை சூஸ் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அடையாளம் மாறி மாறி இருக்குது. அதில் கிளிக் பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னால் இஞ்சால தமிழ், அங்கால இங்கிலீஷ், அங்கால தமிழ், இஞ்சால இங்கிலீஷ்னு மாறி மாறி போகும். இதை விட நீங்கள் கேட்குறீங்க, அப்போ என்னோட இன்டர்நெட்லேயே எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து இதை ஆஃப்லைனில் சர்வ் பண்ணி வைக்கலாம். ஆனால் இன்னும் தமிழை ஆஃப்லைனில் சர்வ் பண்ணுற மாதிரி கூகுள் இன்னும் உங்களுக்கு வசதி தர இல்லை. இருந்தாலும் இன்டர்நெட் இல்லாட்டியும் சின்ன சின்ன ஃபேஸ்புக் பார்க்குறோமப்பா, 3G இன்டர்நெட்டில் Google Translator பார்த்தா என்ன? ஓகே, என்ஜாய் காய்ஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க இதில். நன்றி, வணக்கம்.